நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவுல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, Vijay யின் அரசியல் பெரும்பான்மை மக்களின் ஆதரவை பெறுமா அப்படிங்கிற தலைப்புல மாலை முரசு தொலைக்காட்சியில ஒரு விவாதம் நடத்திருக்காங்க. அந்த விவாதத்துல பல பேர் பங்கு பெற்றாங்க. ஆனா இதுல துரதிருஷ்டவசமா நாம் தமிழர் கட்சியை சார்ந்த யாரும் வந்து இதுல பங்கு பெறல. அதாவது நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் இல்லாம இந்த ஒரு விவாதத்தை வந்து நடத்திருக்காங்க. அப்படிங்கும்போது இதுல எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியை வந்து புறக்கணிக்கிற வேலையை செய்யறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்ல தெள்ள தெளிவா தெரியுது. இந்த விவாதத்துல பல கட்சி பழ கருப்பையா அப்படிங்கிற ஒரு நபர், ஒரு வயதான ஒரு நபர் வந்து அவரும் வந்து பங்கு பெற்று பேசியிருக்காரு. அதுல நாம் தமிழர் கட்சியும் சீமானையும் பற்றி பயங்கரமான ஒரு வன்மத்தை வந்து கக்கியிருக்காரு. அது என்ன அப்படிங்கறத தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, அதற்கு முன்னால ஒரு முக்கியமான தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். அதாவது இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தொடங்கி பதினைந்து வருடங்கள் பக்கமா ஆகுது. அந்த வளர்ச்சி அண்ணன் சீமான் அவர்கள் கடுமையா வந்து உழைச்சிட்டு தான் இருக்காங்க, போராடிட்டு தான் இருக்காங்க, பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்த அந்த உழைப்புக்கு ஏற்ற ஒரு பலன், ஒரு பயன் அப்படிங்கிறது நாம் தமிழ் கட்சிக்கு கிடைத்ததா அப்படின்னா நிச்சயம் இல்லைன்னு சொல்லணும். இப்ப கடந்த தேர்தல் முடிவின்படி எட்டு புள்ளி இரண்டு சதவீத வாக்கு தான் வாங்கியிருக்கோம். ஆனா இது பத்தாது, இது இன்னும் இரண்டு மடங்குக்கு அதிகமா வந்திருக்கணும். ஒரு பதினைந்து சதவீதத்திற்கு மேல அதிகப்படியான வாக்குகள் வந்து வாங்கியிருக்கணும். அப்ப இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு கேள்வி எழுப்பி பார்க்கணும், ஏன் இந்த ஒரு வளர்ச்சி அடையாததற்கு என்ன காரணம்? இப்ப காரணத்தை தெரிஞ்சாதானே அதுக்கு நம்ம தீர்வு வந்து நம்ம என்னங்கிறத பார்க்க முடியும். அப்ப ஏன் மனதுக்குள்ள இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன் அப்படின்னா, அதாவது மக்கள் வந்து பல விதமான மயக்கத்துல பல விதமான போதைகள்ல இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த ஊடகங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் இருக்கு இருக்கட்டும். ஆனா அதே சமயத்துல மக்களும் வந்து பலவிதமான மயக்கம், பலவிதமான போதைகள்ல இருக்காங்க. அதுல முக்கியமா இந்த சாதி மத போதை, சாராய போதை, பண போதை, சீரியல் போதை, சினிமா போதை, விளையாட்டு போதை, இந்த மாதிரியான பலவிதமான போதைகள் இருக்காங்க. அப்ப இதுதான் வந்து முக்கியமான காரணம். அப்ப மக்களுக்கு வந்து இந்த போதையிலிருந்து அவங்களை வந்து விடுவிக்கணும், மக்களுக்கு வந்து இந்த மயக்கத்தை தெளிய வைக்கணும். இதை தெளிய வச்சுட்டாலே எளிமையா வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியலை வந்து புரிஞ்சுக்குவாங்க, நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அப்ப இதை எப்படி வந்து மக்களுடைய இந்த மயக்கத்தை, இந்த போதையை வந்து எப்படி தெளிய வைக்கணும்? இப்ப உதாரணத்துக்கு இப்ப ஒரு சாராயத்தை குடிச்சிட்டு போதையில இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு என்ன பண்ணுவாங்க, உடனே தண்ணியை கொண்டு ஊத்துவாங்க, அதுல தண்ணியை தெளிப்பாங்க. இல்ல வேற ஏதோ ஒரு உடல்நிலை சரியில்லாம ஒரு மயக்கம் அடைச்சிட்டாங்கன்னா அந்த தண்ணியை வந்து முகத்துல தெளிப்பாங்க. இப்ப அந்த தண்ணி தான் வந்து அவங்கள வந்து மயக்கத்தை, அந்த போதையை வந்து தெளிய வைக்குது. இப்ப நாம என்ன பயன்படுத்த போறோம்? இந்த மக்களுடைய இந்த போதை, இந்த சொன்ன சொன்ன இந்த பலவிதமான போதைகள் இருக்க மக்களினுடைய அந்த போதையை வந்து தெளிய வைக்கிறதுக்கு நம்ம எதை, எந்த ஆயுதத்தை நம்ம பயன்படுத்த போறோம் அப்படிங்கிறதா எனது கேள்வி. அதுக்கு நான் ஏற்கனவே பல சில காணொலிகளை சொல்லியிருந்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரே ஒரு தீர்வு அரசியல் புரிதல் தான். மக்களுக்கு வந்து அரசியல் புரிதல் இல்லாதனால தான் இந்த மாதிரி ஒரு போதையில இருக்காங்க. அப்ப மக்களுடைய இந்த போதையை தெளிய வைக்கிறதுக்கு நம்ம இந்த அரசியல் புரிதல் அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை தான் பயன்படுத்தணும். அதை பல வழிகளில் வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கு முக்கியமான ஒரு வழி என்ன அப்படின்னா அந்த பக்தி. ஏன்னா இன்னைக்கு மக்கள் வந்து இன்னைக்கு பக்தியில அதிக அளவுக்கு இன்னைக்கு கவனம் செலுத்துறாங்க, நாட்டம் செலுத்துறாங்க.
ஏன்னா இன்னைக்கு கோயில் இல்லாத ஊர்கள் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு சின்ன கிராமம் அப்படின்னாலும் சரி, இன்னைக்கு கோயில் இருக்கு, கோயில்ல வந்து வழிபாடு நடக்குது, மக்கள் வந்து அங்க கோயிலுக்கு போறாங்க, கடவுளை வணங்குறாங்க, சரிங்களா? அப்ப இந்த பக்தியை தான் நம்ம வந்து கையில் எடுக்க போறோம். இந்த பக்தியின் மூலமாக தான் மக்களிடம் இருக்கக்கூடிய இந்த ஒரு அறியாமையை, இந்த போதையை வந்து, இந்த மயக்கத்தை வந்து நம்ம தெளிய வைக்க போறோம். அது எப்படி அப்படிங்கிறது தான் வரும் நாட்கள்ல இதை பற்றி நான் விரிவா உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். அதாவது இப்ப இந்த விவசாய பணிகள் போயிட்டு இருக்கு. இந்த விவசாய பணிகள் இன்னும் ஒன்றரை மாதம், அந்த தை மாதம் முழுக்க இந்த பணிகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க இங்க இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை என்ன, காரணம் என்ன, அதாவது நாம் தமிழர்ச்சி வளராததற்கு காரணம் என்ன, அதற்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத தான் நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். இது நிச்சயம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, நாம் தமிழர்ச்சியுடைய மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு நிச்சயம் உறுதுணையா இருக்கும். நிச்சயம் இதை பகிர்ந்துக்குவோம். சரி நண்பர்களே, வாங்க இப்ப நேரா காணொலியில போலாம். மாலை முரசு தொலைக்காட்சி நடத்திய அந்த மக்கள் அரங்கம் விவாத நிகழ்ச்சியில இந்த பல கட்சி பழ.கருப்பையா அண்ணன் சீமான் மீது பயங்கரமான வன்மத்தை வந்து கொட்டி தீர்த்திருக்காரு. முதல்ல நான் சொல்றதை விட அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பற்றினா ஒரு நிமிட காணொலி நான் நினைக்கிறேன், அதை முதல்ல பார்த்துரு.
இவர் வந்ததினால் உடனடியாக நடந்தது சீமான் க்ளோஸ். அவர் ஒரு விளங்காத அரசியலை பேசிக்கொண்டு தெரிந்தார். நாலு நாளைக்கு தம்பி தம்பி என்று தடவி கொண்டிருப்பார். அப்புறம் ஓ நீ யார் நான் யார், அசாமியனும் மலையாளியும் ஒன்றா? இவன் நம்முடைய தாய் வயிற்று பிள்ளைகள், நம்மோடு சேர்ந்திருக்கட்டும் சேராமல் இருக்கட்டும், தண்ணீர் தரட்டும் தராமல் போகட்டும், அது வேறு. ஆனால் அவன் நம்முடைய தமிழ் தாய் பெற்ற மக்கள். ஆகவே அவனை திராவிடன் என்று சொல்லாமல் வேறு எப்படி சொல்வது? இந்த அறிவு உனக்கு இல்லாமல் நீ ஒரு கட்சி நடத்தி எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கிறாய் என்றால் இடையிலேயே ஓட்டு போட்ட மக்களுக்கு யோசனை சொல்ல வேண்டியதா இருக்கு. அறிவே தேவையில்லை ஒரு கட்சி நடத்துவதற்கு என்று ஒரு கட்டம் தமிழ்நாட்டில் வந்து விட்டதனுடைய அடையாளம் தான் சீமானுடைய எழுச்சி. சரி, ஒரு நல்ல காரியம் ஒரு வந்த உடனே நடந்து விட்டது, சீமான் க்ளோஸ் ஆகிவிட்டார்.
என்னங்க நண்பர்களே, பாத்துட்டீங்களா எந்த அளவுக்கு அண்ணன் சீமான் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு வன்மத்தை வந்து கக்குறாரு அப்படிங்கிறத நமக்கு தெல்ல தெளிவா தெரியுது. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ள என்ன ஒரு எண்ணம் வரும், என்ன நம்ம எந்த அளவுக்கு ஒரு புரிதலோட இந்த கட்சியில நம்ம பயணிக்கிறோம், நாம் தமிழ் கட்சியினுடைய அவசியம், அண்ணன் சீமானுடைய அவசியம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நம்ம உணர்ந்து உணர்ந்து வச்சிருக்கோம். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில இவர் இந்த மாதிரி பேசும்போது நம்ம மனசுக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஆற்றாமை, மிகப்பெரிய ஒரு கோபம், மிகப்பெரிய ஒரு எரிச்சல் எல்லாமே வரதான் செய்யும். எனக்குள்ளேயும் அந்த மாதிரி வந்தது. அதாவது ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை நண்பர்களே, பதினைந்து வருட கடுமையான உழைப்பு. மருத்துவர் வந்து அதிகமா சத்தம் போட்டு பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லியும் அண்ணன் சீமான் அதையும் பொருட்படுத்தாம, தொண்டையில புண்ணு, வலி, ரத்தம் இதெல்லாம் இதையெல்லாம் வந்து பொருட்படுத்தாம, பனி, மழை, வெயில் இதையெல்லாம் வந்து பொருட்படுத்தாம மக்களுக்காக எல்லா இடத்துலயும் எங்க மக்களுக்கு பிரச்சனையோ அந்த இடத்தெல்லாம் வந்து களத்துல நின்று மக்களுக்காக உறுதுணையா நின்று போராடிட்டு இருக்க ஒரு அரசியல் தலைவனை பார்த்து கொச்சையா, அதாவது ஒரு அறிவு கெட்டத்தனமா அந்த வார்த்தையில நீங்களே பார்த்திருப்பீங்க, இவ்வளவு மோசமா வந்து பேசுறாங்க அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு சீமான் மீது வன்மம் இருக்கு, சீமான் வளர்ந்து விடக்கூடாது அப்படிங்கறதுல எந்த அளவுக்கு இங்க வந்து கண்ணும் கருத்துமா இருக்காங்க அப்படிங்கறது நம்ம வந்து தெல்ல தெளிவா வந்து இதுல பார்க்க முடியுது.
அந்த காணொலிக்கு கீழே நிறைய உறவுகள் வந்து பதிவுகள் போட்டிருக்காங்க, கருத்துக்களை வந்து பதிவிட்டிருக்காங்க. இதுல வந்து அவரை வந்து செருப்பால் அடிச்ச மாதிரி நிறைய உறவுகள் வந்து கருத்துக்கள் வந்து போட்டிருக்காங்க. அந்த சில பேர் நீ என்ன பண்ணி இப்ப எந்த கட்சியில இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உறவு வந்து கேள்வி கேட்டிருக்காரு. அந்த மாதிரி நீ வந்து ஏற்கனவே கமல் கட்சியை வந்து நீ நாசம் பண்ண, அடுத்து நீ Vijay கட்சியை வந்து நீ நாசம் பண்ண போற அப்படிங்கிற மாதிரிலாம் பல கருத்துக்களை வந்து பதிவு பதிவு போட்டிருக்காங்க. அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இன்னைக்கு கொள்கை ஒரு தத்துவத்தோடு இன்னைக்கு பயணிக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா அது நாம் தமிழ் கட்சியும் சீமானும் மட்டும்தான். மற்ற எந்த கட்சிக்கும் கொள்கையும் கிடையாது, ஒரு தத்துவம் கிடையாது. அப்ப இப்ப புதிதாக கட்சி கட்சி தொடங்கி இருக்க Vijayக்கு என்ன கொள்கை என்ன தத்துவம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. வெறும் Vijay ஒரு சினிமா திரைப்பட நடிகர், அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஒரு சினிமா புகழ், ஒரு சினிமா திரைக்கவர்ச்சி மூலமாகத்தான் இன்னைக்கு அவருடைய ரசிகர்கள் வந்து இன்னைக்கு அவரை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க, ஆதரிச்சிட்டு இருக்காங்க. அப்படி Vijayனுடைய ஒரு தீவிர மிக தீவிரமான ஒரு ரசிகராக தான் அவருடைய பேச்சிலிருந்து நம்ம பார்க்க முடியுது. அவர் பேசுறாரு, அங்க இருக்கக்கூடிய அந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த Vijay ரசிகர்கள் அப்படி கை தட்டுறாங்க, ஆரவாரம் பண்றாங்க. அப்படிங்கும்போது ஒரு கொள்கையும் கிடையாது, ஒரு புரிதலும் கிடையாது, ஒரு அரசியல் தெளிவு கிடையாது, ஒரு அரசியல் புரிதல் கிடையாது. Vijayங்கிற பேரை கேட்ட உடனே அங்க இருக்கிற Vijay ரசிகர்கள் எல்லாமே கை தட்டுறாங்க. என்ன அவர் என்ன என்ன பேசிட்டாரு? அந்த பேசின ஒரு பன்னிரெண்டு நிமிடம், அந்த பழ.கருப்பையா வந்து பன்னிரெண்டு நிமிடம் பேசியிருக்காரு. அதுல பேசுறதுல ஏதாவது ஒன்னாவது வந்து ஒரு உருப்படியான ஒரு ஒரு விஷயத்தை வந்து உருப்படியான ஒரு அரசியல் வந்து பேசியிருக்காரா? முழுக்க முழுக்க Vijayயின் புகழ் பாடும் ஒரு துதிப்பாடும் ஒரு ஒரு பேச்சாக தான் அந்த பேச்சு இருக்கு. அதுக்கு இந்த Vijay ரசிகர்கள் எல்லாமே வந்து ஒரு ஆரவாரமா கை தட்டுறாங்க. வேற என்ன இருக்கு? இப்படி இந்த பெரிய மனுஷன் பேசுறத பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய Vijay ரசிகர்கள் ஒரு பக்கம் கை தட்டுறாங்க. அங்க மேடையில இருக்கக்கூடிய அந்த மற்ற பேச்சாளர்கள், அதுல முக்கியமா இந்த போஸ் வெங்கட்னு இருக்க இருக்காரு பாத்தீங்களா, அவர் யார் அப்படிங்கிறது இப்ப சமீபத்துல நம்ம பல பேருக்கு தெரிஞ்சிருக்கோம். அவரு அப்படியே விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. ஏன்னா சீமான் மேல, அதாவது வெளிப்படையா நான் சீமானும் போஸ் வெங்கட்டும் ஒரு இடத்துல வந்து கட்டிப்பிடிச்சு வந்து அந்த கொஞ்சம் அன்பு பா பாசத்தை பாராட்டி இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள எவ்வளவு ஒரு வன்மை இருக்கு அப்படிங்கிறத அவருடைய அந்த அந்த சிரிப்பு அப்படியே பழ.கருப்பையா பேசுனதை பார்த்துட்டு அந்த போஸ் வெங்கட்ட சிரிக்கிற அந்த சிரிப்பை பார்த்த உடனே எவ்வளவு வன்மை இருக்கு அப்படிங்கிறதையும் அவர் மனசுக்குள்ள இருக்குது அப்படிங்கிறதையும் நம்மளால நல்லா வெளிப்படையா நல்ல நேருக்கு நேராக நம்ம நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது ஒன்னே ஒண்ணுதான் நண்பர்களே, இப்ப எந்த அளவுக்கு நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இங்க பிற மொழியாளர்கள், குறிப்பா நாம் தமிழ் கட்சிக்கு எதிரானவர்கள் இங்க எந்த அளவுக்கு செயல்படுறாங்க, எந்த அளவுக்கு இங்க களத்துல மும்முரமா இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால அறிய முடியுது. அப்ப இதையெல்லாம் நம்ம முறியடித்து நாம் தமிழ் கட்சியை வந்து வளர்ச்சி பெற செய்து சீமான் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டிய ஒரு இடத்துல நமது கட்சியினுடைய உறவுகள் நாம தான் இருக்கோம். அதனால பேர் பாடுபட்டாவது நம்ம வந்து நாம் தமிழ் கட்சியை வந்து வெல்ல வைக்க வேண்டும். அதற்கு என்ன வேணாலும் நம்ம செய்யணும். அதனால நிச்சயம் வரும் நாட்கள்ல எனக்கு இந்த விவசாய பணிகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிச்சயம் அதற்கான திட்டமிடுதல், அதற்கான வியூகங்களை வகுத்தல், அதற்காக களத்துல வந்து சிறப்பாக செயல்படுத்தல், இது எல்லாத்தையும் நான் முன்னெடுக்க போறேன். அதனால உங்ககிட்டயும் நான் பகிர்ந்துக்க போறேன். அதனால நிச்சயம் வந்து இதை நம்ம செய்தே ஆகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா எந்த அளவுக்கு எதிரிகள் வந்து நம்மளை வீழ்த்த வேண்டும் என்று துடிக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம நம்ம நேராக பார்க்க முடியுது. அதெல்லாம் நண்பர்களே ஒரே வழிதான், நாம் தமிழ் கட்சி வெல்ல வேண்டும், அண்ணன் சீமான் அவர்கள் வெல்ல வேண்டும். தமிழ்நாட்டின் முதல்வராக வந்தாதான் தமிழ்நாடு வந்து காப்பாற்ற முடியும். ஆனா அதே சமயத்துல இந்த எதிரிகள் வந்து சீமானை வளர விடக்கூடாது, நாம் தமிழ் கட்சியை வளர விடக்கூடாது, வெற்றி பெறக்கூடாது அப்படிங்கிறதோசரம் எந்த எல்லைக்கும் வேணுமானாலும் போவாங்க. அந்த இந்த மாதிரி திராவிடத்திற்கு ஆதரவானவர்கள், இந்த திராவிட கட்சிகள் எந்த எல்லைக்கும் போவாங்க. அதையும் நம்ம முறியடிச்சு தான் ஆகணும். சரி நண்பர்களே, பல சவால்கள் நம்ம காத்திருக்கு. அந்த சவால்களை எதிர்கொண்டு தான் நாம வந்து இதை செய்யணும். நிச்சயம் களத்தில் நிச்சயம் செய்வோம். சரி நண்பர்களே, இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள தான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.